கரும்பு அரவை தொடங்கிய மறுநாளே இயந்திரம் பழுது என கூறி அரவை நிறுத்தப்பட்டதால் ஆத்திரமடைந்த லாரி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியை அடுத்த கேத்தாண்டப்பட்டியில் உள்ள திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கடந்த 19ஆம் தேதி 2024-25ஆம் ஆண்டு பருவத்திற்கான கரும்பு அரவை தொடங்கியது. கரும்பு அரவை தொடங்கிய அன்று சுமார் 1000 டன் கரும்பு மட்டுமே அரவை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் மறுநாளே கரும்பு அரவை எந்திரத்தில் பழுது ஏற்பட்டதாக கூறி கரும்பு அரவை நிறுத்தப்பட்டது. இதனால் லாரியில் ஏற்றி வரப்பட்ட ஆயிரக்கணக்கான டன் கரும்பு வெயிலின் தாக்கத்தின் காரணமாக எடை குறைந்து விவசாயிகள் பாதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் திருவண்ணாமலை, போளூர், செங்கம், ஊத்தங்கரை, திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் இருந்து 4 நாட்களுக்கு முன்பு லாரிகளில் ஏற்றி வரப்பட்ட கரும்பு இறக்கப்படாததால் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் அங்கேயே காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த லாரி ஓட்டுநர்கள் ஆலை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் ஓட்டுநர்களை சமாதானப்படுத்தினர்.
கரும்பு ஏற்றிட்டு வந்து 4 நாள் ஆச்சு. சனிக்கிழமை வந்தது. மில்லு 10 நாளைக்கு முன்னே ஓடிச்சுங்க. 18ஆம் தேதி ஓப்பன் பண்ணாங்க. அப்போ ஓப்பன் பண்ணி 2 நாள் ஓடிச்சு. பாய்லர் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மில்லை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி திருப்பி ரெடி பண்ணபடி நாங்கள் கூப்பிட்றோம். கட்டிங் ஆர்டர்லாம் நிப்பாட்டிட்டாங்க. சரி, அதுக்கு மேற்பட்டு கட்டிங் ஆர்டர் கொடுத்தாங்க. கட்டிங் ஆர்டர் கொடுத்து சனிக்கிழமை லோடு ஏற்றிட்டு சொல்லி ஃபீல்டு ஆஃபீஸர் இந்த மாதிரி மில்லு ரெடி ஆயிடுச்சுங்க, உங்களை லோடு ஏற்றுறதுக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல்டு ஆஃபீஸர் கூப்பிட்டு எங்களை லோடு ஏற்றி அனுப்பிச்சாங்க ஐயா. சனிக்கிழமை நாங்கள் சனிக்கிழமை மதியம் வந்தோம். வந்து சனி ஒன்று நான் இப்போ 4 நாள் ஆயிடுச்சு. லோடு ஏற்றி வந்து 4 நாள் ஆச்சு. இது வெளியும் மில்லு ஓடலையா. ஓடாத காரணத்தினால நாங்கள் இப்போ இன்றைக்கி இப்போ அவங்கள போய் அதிகாரிகளை கேட்டால், ஏங்க உடனே மில்லு லோடு ஏற்றிட்டு வர சொன்னீங்க, 4 நாள் ஆகுது மில்லு ஓடல, நாங்கள் என்னங்க எப்போ ஓடுங்கன்னு போய் அது கேட்டால் அதிகாரிங்க சரியான ஒரு பதில் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் நைட்டும் பகலுமா இந்த குளூரில் பசியும் பட்டியுமா சோறு தண்ணி சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட ஒரு அதிகாரி கூட வந்து எங்கள் வந்து அணுகுமுறை இல்லை. எங்கள்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலை. நாங்கள் பசியும் பட்டியுமா இருக்கிறோம். அதனால் நாங்கள் வந்து இன்று முதல் டிரைவர்கள் அசோசியேஷன் மூலியமாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.